Welcome to Active Contracts Tamil. So என்னோட நேம் கிருஷ்ணமூர்த்தி. நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக மட்டுமே. ஸோ வர்ற ஜனவரி 4ஆம் தேதி நம்மளுக்கு மந்த்லி செஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆக இருக்குது. ஸோ ஜாயின் பண்ணணும் விருப்பம் இருக்கவங்க 7904877610 அப்படின்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கங்க. கோர்ஸினுடைய அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். மேலும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் அதுக்கு செப்பரேட்டாக நம்ம வீடியோ மேக் பண்ணி நம்ம போட்டுடலாம். ஸோ முழுக்க முழுக்க மார்க்கெட்டை எப்படி ரீட் பண்ணுறது, ஸோ அதில் வந்து ஆப்ஷன் ப்ரீமியத்தின் அடிப்படையில் ஒரு ஒரு active contracts, market scenario, implied volatility and option premium calculations இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸில் எந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் இருந்தாலும் எந்த மாதிரி மார்க்கெட் இருக்கும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதை விருப்பப்பட்டீங்க, அதுலேருந்து நம்ம ட்ரேட் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதில் இன்றைக்கி காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுன்றது நம்மளுக்கு 26,204 205 சம்திங். ஸோ அப்போ நம்மளுடைய ஷார்ட் எட்ஜுனுடைய டாப்புக்கு நியர்பை ஓப்பன் அண்ட் ஓப்பனுக்கு கீழே. அப்போ நம்மளுக்கு ஷார்ட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட்டை கிடக்குறாங்க, ஷார்ட் எட்ஜினுடைய பாட்டம் வர்றாங்க. ஸோ அங்கேருந்து நம்மளுக்கு ஒயிட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட், அதாவது ஒயிட் எட்ஜோட மிட் பாயிண்ட் அப்படின்றது நம்மளுக்கு 26,100. அதை கடந்தால் மட்டுமே நம்மளுக்கு ஃபுல்லாக டவுன் சைட் சினாரியோ சென்டிமெண்ட்டாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இதுக்கிடையில் நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு எஸ்டர்டே ஹை அண்ட் லோன்றது ரேஞ்ச் கம்மி, அதை பிரேக் பண்ணுறதுக்கு ஹைலேருந்து வந்து லோவையும் பிரேக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. பட் டேபிள் வந்து அப்படி பில்ட் ஆகலை. டேபிள் எப்படி பில்ட் ஆயிடுச்சுன்னா 26,200 கால் ஆப்ஷன், 26,150 புட் ஆப்ஷன்ற ஒரு ஸ்ட்ராங்கிளின் அடிப்படையில் டேபிள் பில்ட் ஆகிட்டு அதுக்கு கீழே வந்து 100 வரைக்கும் போகிற மாதிரி டேபிள் அங்கே பில்ட் ஆகலை. ஆல்மோஸ்ட் இந்த இடத்துல ஒரு மொமெண்டத்தில் புட் ஆப்ஷனுக்கு என்ன ப்ரீமியம் கொடுக்கணுமோ அந்த ப்ரீமியமும் அங்கே கொடுத்துட்டாங்க. ஸோ அங்கேருந்து அகெயின் நம்மளுக்கு ரிவர்சல். ஸோ இந்த ரிவர்சலை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கும் போது அது இதுலேருந்து, ஸோ இந்த ரிவர்சல் வந்துட்டு எஸ்டர்டே ஹைக்கு மேலே சஸ்டெயின் ஆகும்போது அங்கேருந்து நம்மளுக்கு ஒரு 100 points range daily high to லோன்றதை set பண்ணணும். ஸோ அப்படி பார்க்கும்போது ஓப்பனுக்கு கீழேயே ரொம்ப நேரம் நம்மளுக்கு ட்ரேட் ஆகிட்டு ஓப்பனை கடந்து நம்மளுடைய ஷார்ட் ரேஞ்சினுடைய டாப், எக்ஸாக்டாக நம்மளுடைய ஷார்ட் ரேஞ்சினுடைய டாப்பில் போய் ரெசிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு அங்கேருந்து நம்மளுக்கு புட் ஆப்ஷன் வைஸ் ஒரு 0 to hero form ஆகி முடிச்சிட்டாங்க. ஸோ 0 to ஹீரோவை கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணி எடுத்திருந்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 30 to 30 points nearby எடுத்துருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 30 பாயிண்ட்ஸ் நியர்பை நம்மளுக்கு அதில் கிடச்சிருக்கும். ஸோ அடுத்ததாக இன்றைக்கி இந்த க்ளோசிங் வைஸ் நாளைக்கு வந்து நம்மளுக்கு சென்செக்ஸினுடைய எக்ஸ்பைரியும் இருக்குது. ஸோ அப்போ அந்த சென்செக்ஸினுடைய எக்ஸ்பைரியும் இருக்கும் பட்சத்தில் அதனால தான் இந்த 2 நாள் அவங்களுக்கு இந்த சைட் பேஸ் நடந்ததுக்கு காரணமும். ஸோ ஏன்னா நம்மளுக்கு கிறிஸ்மஸுக்கு ஹாலிடே அப்படின்றனால சென்செக்ஸினுடைய எக்ஸ்பைரி வந்து நாளைக்கு இருக்கும். ஸோ அப்போ அந்த சென்செக்ஸினுடைய எக்ஸ்பைரி இருக்கும் பட்சத்தில் அதுக்குண்டான ப்ரீமியம் கரைதலுக்கான வேலைகள் தான் இந்த 2 நாளாக நம்மளுக்கு நடைபெற்றிருக்கு. ஸோ சைட்வேஸ் வந்து அப்படி தான் இருந்திருக்கு. ஒரு மொமெண்டமாக வாலட்டிலிட்டி இருந்திருக்கலாம், வாலட்டிலிட்டி இருந்தும் ப்ரீமியம் கரைக்கலாம், சைட்வேஸ் போயும் ப்ரீமியம் கரைக்கலாம். அதில் ரெண்டாவது நம்ம சொன்ன மாதிரி சைட்வேஸ் போய் தான் ப்ரீமியம் வந்து டிகே ஆகிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது ஸோ Nifty க்கு நெக்ஸ்ட் வீக், அதாவது நெக்ஸ்ட் எக்ஸ்பைரிக்கான நாளைக்கான ரேஞ்சை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம நெக்ஸ்ட் வீக்குக்கான ரேஞ்சையும் பார்த்துட்டு டைரக்ட் நம்ம சென்செக்ஸினுடைய 0 to hero போயிடலாம். ஸோ Nifty யை பொறுத்த மட்டும் ஃப்ளாட் க்ளோசிங். ஸோ நேற்றுக்கு எங்கே க்ளோஸ் ஆனாங்களோ அதுலேருந்து ப்ளஸ் ஒரு 4 பாயிண்ட் தான். இது ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங்காக ஒரு நெகட்டிவ் க்ளோசிங்காக கிடையாது, ஃப்ளாட் க்ளோசிங் தான் இருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் நம்ம எடுத்துக்கும்போது 26,177 அப்படின்ற அடிப்படையில் முடிச்சிருக்காங்க. இங்கே நம்மளுக்கு 26,200 ஸ்ட்ராடல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் ரேஞ்ச் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு 26,100 புட் ஆப்ஷன் தான் நம்மளுக்கு வரணும். ஸோ அவங்க தான் இருக்காங்க. 26,200 கால் ஆப்ஷன். அப்போ 26,150 அப்படின்றது நமக்கு ஷார்ட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட். ஸோ ஒய்டஸ்ட்டாக எடுத்துட்டிங்க அப்படின்னா 26,000 டு 26,500. அப்போ 26,250 அப்படின்றது ஒய்டஸ்ட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட். இப்போ ஷார்ட்டஸ்ட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட்டுக்கும் ஒய்டஸ்ட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட்டுக்கும் 100 பாயிண்ட் இங்கே ரேஞ்ச் இருக்குது. ஃபஸ்ட்டு விஷயம். அடுத்ததாக இதில் கீழே நம்மளுக்கு இன்னைக்கு லோ கிட்டத்தட்ட 119, 26,119, ஹைன்றது 26,233ன்னு வச்சுக்கலாம். அப்போ ஒரு ஹை போயிட்டு அங்கேருந்து ஒரு ஒயிட் எட்ஜினோட மிட் பாயிண்ட்டுக்கு மேலே நின்றுட்டாங்கன்னா எஸ்டர்டே ஹையையும் பிரேக் பண்ணிடுவாங்க, ஒயிட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட்டையும் பிரேக் பண்ணிடுவாங்க. அப்போ டேரெக்டாக எங்கே போவாங்க? ஷார்ட் ரேஞ்சினுடைய டாப்புக்கு போவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு மந்த்லி ஓப்பன் நியர்பை வந்துடுவாங்க. மந்த்லி ஓப்பன் கிட்டத்தட்ட 26,325. ஸோ அதுக்கும் நியர்பை வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. அல்லது இந்த எஸ்டர்டே ஹைக்கு மேலே போயிட்டு ஒயிட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட்டுக்கு ரெசிஸ்டன்ஸ் எடுத்து அகைன் திருப்பி வந்து நம்மளுக்கு 150 ரீச் பண்ணுறதாகட்டும், இல்லை ஓப்பனே நியர்பை 150 கிட்ட வச்சுட்டு 150லேருந்து சப்போர்ட் எடுத்து அகைன் திருப்பி போகிறதாகட்டும், இந்த மாதிரி வேலைகள்லாம் நடைபெறும் மார்க்கெட்டில். ஸோ அதை வந்து நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கணும். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு ஷார்ட் எட்ஜோட பாட்டம் வந்து நம்மளுக்கு 26,100. அப்போ எஸ்டர்டே லோவுக்கு கீழே 26,119க்கு கீழே ஒரு பிரேக் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு 100 டச் பண்ணிட்டு அங்கேருந்து அகைன் திருப்பி ரிவர்சல் ஆகியும் உள்ளே வரலாம். ஸோ சினாரியோ வைஸ் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ 26,100க்கு கீழே சஸ்டெயின் ஆகும் பட்சத்தில் ஒயிட் எட்ஜோடைய பாட்டத்துக்கு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்மளுக்கு 26,200 வரும்போது இதை மைனஸ் பண்ணிங்கன்னா இப்போ ஒரு ரேஞ்சு கிடைக்கும் இல்லையா? ஸோ அந்த ரேஞ்சுக்கும் கீழே மார்க்கெட் இருக்கும். ஸோ அதன் அடிப்படையிலையும் பார்க்கணும். ஒரு ப்ராபபிலிட்டி மார்க்கெட்டில் இந்த மாதிரி ஒரு சினாரியோ ஒரு சென்டிமெண்ட் இருக்கும்போது எப்படியெல்லாம் இருக்க வாய்ப்புன்றதை எடுத்து வச்சுக்கணும். அதனோடு சேர்ந்து நம்ம ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸையும் கம்பைன் பண்ணி பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த மார்க்கெட் ரீடிங் ஸ்கில்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ இதில் ரேஞ்ச் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு 26,200 கால் ஆப்ஷன், அதனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் 113 அப்படின்ற பட்சத்தில் நம்மளுக்கு 26,213 அப்படின்றது, சரி 26,313. அப்போ 313 கிட்ட நியர்பை நம்மளுக்கு என்ன இருக்குது? 12 பாயிண்டில் இவங்க நம்மளுக்கு ஷார்ட் ரேஞ்சோட டாப்பாகவும் இருக்காங்க. நியர்பை நம்மளுக்கு மந்த்லி ஓப்பனும் அந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ இதை வந்து கவனத்தில் வச்சுக்கணும். அதே மாதிரி 26,200 மைனஸ் 105னா 26,095 அப்படின்றது ஷார்ட் ரேஞ்சினுடைய பாட்டம். ஸோ 115 ப்ளஸ் 113 ப்ளஸ் 105ன்றப்ப 218. அப்போ 26,418 அப்படின்றது ஒயிட் ரேஞ்சோட டாப். ஸோ அங்கேருந்து கீழே மைனஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 25,982 அப்படின்றது 25,982, சாரி. ஸோ 25,982 அப்படின்றது நம்மளுக்கு ஒயிட் ரேஞ்சோட பாட்டம். இப்போ வீக்லிக்கு நம்ம ரேஞ்ச் எடுக்கணும். வீக்லி ரேஞ்ச் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் எக்ஸ்பைரியில் நியர்பை அந்த இடத்துல சம் மொமெண்டம் இருக்கிறதுக்கோ இல்லை அதுக்கு மேலே மார்க்கெட்டை விடாமல் இருக்கிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அல்லது அதை பிரேக் பண்ணும்போதில் மொமெண்டம் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கிறதுக்கும் ஒரு அப் ட்ரெண்டோ இல்லை டவுன் ட்ரெண்டோ இருந்தாங்கன்னா ஃபாஸ்ட்டாக இருக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது 41 ப்ளஸ் 18 அப்படின்றப்ப கிட்டத்தட்ட 59 பாயிண்ட். அப்போ 60 பாயிண்ட்னு வச்சிட்டா கூட 26,560 கீழே நம்மளுக்கு 25,940 சம்திங். இதுதான் வந்து வீக்லியோட ரேஞ்ச். அப்போ இதன் அடிப்படையில் நீங்கள் ஸ்ட்ரைக் ப்ரைஸை சூஸ் பண்ணணும். அதாவது 26,550 அண்ட் 25,950. அப்போ கிட்டத்தட்ட இதில் ஒரு 50, அதில் ஒரு 50, 600 பாயிண்ட் நியர்பை உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் எக்ஸ்பைரிக்கான ரேஞ்சஸ் இருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் மார்க்கெட்டை பாருங்கள். இந்த ரேஞ்ச் 600 பாயிண்ட், அப்போ 25,950, அதுலேருந்து நீங்கள் ஒரு 300 பாயிண்ட் ப்ளஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 26,250, அந்த 600லேருந்து நம்ம ப்ளஸ் பண்ணால் 26,550. அப்போ இந்த வீக்குக்கான எக்ஸ்பைரிக்கான இந்த டேபிளுடைய ஒயிட் எட்ஜுக்கான எக்ஸ்பைரிக்கான மிட் பாயிண்ட்ன்றது 26,250ன்ற ஒரு லெவல். அப்போ நாளைக்கு இந்த 26,250க்கு மேலேயா கீழேயான்றது தான் மார்க்கெட்டே இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் தான் மார்க்கெட்டே வந்து பில்ட் ஆகும். ஸோ இதுனா இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி.
ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லெவல் வந்து அந்த 26,250 இருக்கிறதுக்கு ப்ராபபிலிட்டி அதிகம் இருக்கிறது. அடுத்ததாக நம்மளுக்கு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கால் சைடு நம்மளுக்கு 6, புட் சைடு 8. அப்போ புட் சைடு காலை விட 2 பாயிண்ட் வந்து அஹெட்டாக இருக்காங்க, ப்ளஸில் இருக்காங்க. ஸோ இது நாளைக்கு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி மொமெண்டம் கூடணும் அப்படின்னா இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியும் கூடணும். இப்போ மார்க்கெட் ஹையை பிரேக் பண்ணி ட்ரேட் ஆகுறாங்க அப்படின்னால் அங்கே இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இருக்கும் பட்சத்தில் தான் உங்களுக்கு அந்த மேலே போகிறதுக்கான ஒரு மொமெண்டமே பில்ட் ஆகுதுன்னு அர்த்தம். மேலே போக போக இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைஞ்சிச்சுன்னா அங்கே என்ன ஆகும்? அங்கே ஆப்ஷன் பையர்ஸ் வந்து வெளியில் போகிறாங்கன்னு அர்த்தம். ஸோ அதையும் நீங்கள் கணக்கில் வச்சுக்கணும். அடுத்து 59,300 மார்க்கெட் அதே இடத்துல தான் நேற்றுக்கு முடிச்சுக்காங்க. 200 to 500 300 mid பாயிண்டாக இருந்தது. ஸோ 300லேயே தான் முடிச்சுக்கிறாங்க. இதில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 59,500 ஒரு ஸ்ட்ராடல், 59,300 ஒரு ஸ்ட்ராடல் இருக்காங்க. ஸோ 2 ஸ்ட்ராடல் இருக்குது. இதுக்கு நடுவுலேயே ட்ரேட் ஆகிறதுக்கும் நாளைக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இதை தாண்டி ட்ரேட் ஆகும் பட்சத்தில் கீழே 300 தாண்டி ட்ரேட் ஆகும் பட்சத்தில் 59,000-உம் மேலே 59,300க்கு மேலே ட்ரேட் ஆகும்போது நம்மளுக்கு 59,500 போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஐடிஎம் புட் ஆப்ஷன்ஸ் அவங்க இருக்காங்க. அப்போ ஸ்ட்ராடல் அப்படின்னு கொடுத்துருக்கும்போது இந்த ஸ்ட்ராடலினுடைய க்ளோஸின் அடிப்படையில் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ 59,644 கீழே இந்த சைடில் 59,644ன்றது ஷார்ட் ரேஞ்சினுடைய டாப்பு. 232 மைனஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 59,068ன்றது ஷார்ட் ரேஞ்சினுடைய பாட்டம். ஸோ இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்கிறது. ரெண்டாவது இவங்களுடைய இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியும் ஸ்பைக் ஆகணும். ஏன்னா நெக்ஸ்ட் வீக் நெக்ஸ்ட் எக்ஸ்பைரி உங்களுக்கு நியர்பை இப்போ இருந்து நியர்பை நெருங்கிட்டு இருக்காங்க. 1 வீக் தான் நம்மளுக்கு எக்ஸ்பைரிக்கு நியர்பை இருக்கனால இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியும் நோட் பண்ணணும். ஸோ இவங்க ட்ராப் அவுட் ஆகுறாங்க அப்படின்ற பட்சத்தில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியில் மார்க்கெட்டில் வாலட்டிலிட்டியும் கம்மியாகும். இப்போ உதாரணத்துக்கு நேற்றுக்கு வந்து 9 9 ஈவனாக இருந்தாங்க, இன்றைக்கி 8 8 தான் க்ளோசிங்கில் இருக்காங்க. அப்போ இவங்களுடைய ஐவி வந்து டே பை டே குறைஞ்சிட்டு வருது. இது அகெயின் ஐவி ஸ்பைக் ஆனால் மட்டும்தான் நம்மளுக்கு மொமெண்டம் அப் சைடு ஆர் டவுன் சைடுன்ற சினாரியோவை பொறுத்து அமையும். ஸோ சென்செக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி 85,704ன்றது ஹை, 85,342ன்றது லோ. ஸோ இதன் அடிப்படையில் நம்ம active contacts என்ன மாதிரி கொடுத்துருக்குறாங்க, ஸோ அதிலிருந்து நம்ம எப்படி ரேஞ்சஸும் எட்ஜஸும் மிட் பாயிண்ட்ஸும் எடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அப்போ அதில் கிட்டத்தட்ட உங்களுக்கு 6 ஸ்ட்ரைக் ப்ரைஸை நீங்கள் சூஸ் பண்ணும்போது நியர்பை 500க்கு மேலே முடிச்சுக்கிறாங்க. அப்போ 85,400 அப்படின்றது நம்மளுக்கு ஷார்ட் எட்ஜினுடைய பாட்டம். இதில் என்னென்ன லெவல்ஸ் வருதுன்றது ரொம்ப முக்கியமாக இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஷார்ட் எட்ஜினுடைய பாட்டம் வந்து நம்மளுக்கு 84 85,500, ஷார்ட் எட்ஜினுடைய டாப் வந்து 85,600. அப்போ ஷார்ட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட் 85,550. சரிங்களா? 85,550ன்றது நம்மளுக்கு ஷார்ட் எட்ஜோட மிட் பாயிண்ட். வைடஸ்ட் எட்ஜுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 84 85,400 டு 86,000. அப்போ கிட்டத்தட்ட 600 பாயிண்ட் அப்படின்றப்ப அதில் பாதி 300னா 85,700 அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லெவலாக இருக்குது. ஏன்னா அது ஒயிட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட். அப்போ ஷார்ட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட் 550க்கு மேலே இருந்தாலும் ஒயிட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட் 700க்கு மேலே, அதாவது எஸ்டர்டே ஹை அப்படின்றது நம்மளுக்கு 700 தான் இல்லையா? ஸோ அதுக்கு மேலே மார்க்கெட் நின்னா தான் மார்க்கெட்டில் மொமெண்டம் அப்படின்றது இருக்கும். ஒன்று. இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிக்க வேண்டியது, இங்கே 85,500ம் ஸ்ட்ராடில் 600ம் ஸ்ட்ராடில். இப்போ 500க்கு நியர்பை இருக்கிறனால நீங்கள் 500 ஸ்ட்ராடிலுடைய ரேஞ்சை எடுத்துக்கலாம். அப்போ 500 ப்ளஸ் 190 அப்படின்னா கிட்டத்தட்ட 690, அதுவுமே நம்மளுக்கு எஸ்டர்டே ஹைக்கிட்ட வந்துடுது. அப்போ ஷார்ட் ரேஞ்சினுடைய பாட்டம் வந்து 85,690 நியர்பை நம்மளுக்கு இதுதான் ஷார்ட் ரேஞ்சினுடைய டாப்பு. ஆல்சோ இதுதான் நம்மளுக்கு எஸ்டர்டே ஹையு, ஆல்சோ இதுதான் நம்மளுக்கு ஒயிட் எட்ஜினுடைய மிட் பாயிண்ட். 3 லெவல் இந்த இடத்துல இருக்குது. ஸோ இந்த லெவலை தாண்டி ட்ரேட் ஆகும் பட்சத்தில், சஸ்டெயின் ஆகும் பட்சத்தில் அப் ட்ரெண்டும், இல்லை கீழே வந்துட்டாங்கன்னா ஒரு negative sentiment. Negative sentiment means call decay ஆகலாம், பட் புட்டுக்கு ப்ரீமியம் கொடுப்பாங்களான்றத மொமெண்டம் தான் ஐவி அண்டு கீழே வரக்கூடிய டேபிள் பில்ட் ஆகக்கூடிய புட் சைடு டேபிள் பில்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் ப்ரீமியத்தின் அடிப்படையில் உங்களை ரேஞ்ச் எடுக்கணும் அப்படின்னா 690ன்றது நம்மளுக்கு ஷார்ட் ரேஞ்சினுடைய டாப்பாக கிடச்சிருச்சு. 85,690. ஸோ 145 மைனஸ் பண்ணிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 85,345 அப்படின்றது ஷார்ட் ரேஞ்சினுடைய பாட்டம். இது எங்கே இருக்குது? எஸ்டர்டே லோ கிட்ட இருக்குது. ஸோ அப்போ எஸ்டர்டே லோ கிட்ட ஷார்ட் ரேஞ்சினுடைய பாட்டமும் வர்றாங்க. அட் the same time நம்மளுக்கு எஸ்டர்டே லோ ரெண்டு லெவல் அந்த இடத்துல இருக்குது. ஸோ அது ரெண்டையுமே கொஞ்சம் கம்பைன் பண்ணி பார்க்கணும். அடுத்ததாக 190 ப்ளஸ் 145 அப்படின்றப்ப 335. அப்போ 85,835. ஸோ இந்த சைடில் 85,265 வருமா, 85,265 சம்திங். ஸோ வைடஸ்ட் ரேஞ்ச். அப்போ 800 கிட்டேயும் போய் மார்க்கெட் ரெசிஸ்டன்ஸ் ஆகிற சான்சஸ்க்கு 700 தாண்டி ட்ரேட் ஆனாலும் 830ன்றது நம்மளுக்கு ஒயிட் ரேஞ்சுடைய டாப் இல்லையா, அங்கேயுமே இருக்க வாய்ப்புகள் இருக்குது resistance. At the same time இங்கே மொமெண்டம் எப்படி எது வரைக்கும் டேபிள் பில்ட் ஆகுதுன்னு பாருங்கள். இந்த 6 ஸ்ட்ரைக் ப்ரைஸ்க்குள்ளே எது வரைக்கும் ஹையஸ்ட் கால் ஆப்ஷன் கொடுக்குறாங்க, அதுக்கு போயிட்டாங்களா இல்லை அதுக்கு முன்னாடியே ஸ்ட்ரகிள் ஆகுறாங்களா, ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் கிட்ட ஸ்ட்ரகிள் ஆகுறாங்களா பாருங்கள். பார்க்கும்போது அதை எட்ஜாக கன்சிடர் பண்ணிவிட்டு கீழே என்ன புட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, எங்கேருந்து போயிருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ எங்கேருந்து மார்க்கெட் ட்ராவல் ஆகிருக்கு, எது வரைக்கும் போக வேண்டியது இருக்குது, பட் எதுக்கு முன்னாடியே ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. குறிப்பாக இந்த ஒய்டஸ்ட் மிட் பாயிண்ட், அதோட இன்னொரு மிட் பாயிண்ட் இருக்குது ரொம்ப ரொம்ப முக்கியமாக. இப்போ 85,750, 85,700, அது இல்லாமல் நம்மளுக்கு 85,550, கீழே வந்துட்டாலும் கூட 85,400, அதுக்கு கீழே வந்தால் 85,250, இந்த மாதிரி இம்பார்ட்டண்ட்டான லெவல்ஸ்லாம் இருக்குது. 85,250 நான் ஏன் சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ 85,000 புட் ஆப்ஷனுக்கும் 85,500 கால் ஆப்ஷனுக்கும் மிட் பாயிண்ட் 85,250. அதை தாண்டி கீழே போகும் பட்சத்தில் தான் மொமெண்டம் கீழே. அப்போ எஸ்டர்டே லோவுக்கு கீழே ஒரு 100 பாயிண்ட் கொண்டு போய் கூட 250லேருந்து சப்போர்ட் எடுத்து அகைன் வரலாம். லாஸ்ட் வீக் நடந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸில் என்ன மாதிரி எட்ஜு கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்துட்டு அந்த எட்ஜினுடைய மிட் பாயிண்ட் எங்கன்றதை பாருங்கள். மிட் பாயிண்ட்டை தாண்டி ட்ரேட் ஆகும் பட்சத்தில் உதாரணத்துக்கு இன்றைக்கே நீங்கள் எடுத்துக்கலாம். 150 புட் ஆப்ஷன் Nifty இல் 200 கால் ஆப்ஷன். அப்போ இதனுடைய மிட் பாயிண்ட் என்ன? 25,175. பட் மார்க்கெட் எங்கே இருந்தாங்க? 25,233ல் போய் ரெசிஸ்டன்ஸ் எடுத்து வராங்க. அப்போ அவங்க எங்கே வரணும்? மிட் பாயிண்ட்டுக்கு 175க்கு வரணும். அப்போ 175 233, அந்த பக்கம் ஒரு 33 பாயிண்ட், இந்த பக்கம் ஒரு 25 பாயிண்ட், கிட்டத்தட்ட உங்களுக்கு எவ்வளோ? 58 பாயிண்ட். அப்போ அந்த 58 பாயிண்டில் கன்ஃபர்மேஷனாக நீங்கள் ஒரு 10-20 பாயிண்ட் எடுத்துட்டாலும் கூட அங்கேருந்து ஒரு 38 பாயிண்ட் ட்ராவல் ஆகும்போது ப்ரீமியத்தில் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு அது கிட்டத்தட்ட இன்ட்ரென்சிக் வேல்யூலாம், இன்ட்ரென்சிக் வேல்யூ மட்டும் தானே இருக்கும். டைம் வேல்யூலாம் டிகே, இன்ட்ரென்சிக் வேல்யூ மட்டும் வந்து டெல்டாக்கு ஈக்குவலண்ட்டாக அங்கே ப்ரீமியம் கொடுக்கப்பட்டுருச்சு. கிட்டத்தட்ட நீங்கள் Nifty இல் புட் ஆப்ஷன் எடுத்தீங்கன்னா 8 ரூபா 5 ரூபா சம்திங்லேருந்து நம்மளுக்கு 40 ரூபா வரைக்கும் போயிருந்தாங்க. 200 புட் ஆப்ஷனே 5 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் போயிருந்தாங்க. ஸோ இது கால்குலேஷன்ஸ்லாம் நம்மளுக்கு மந்த்லி செஷன்ஸில் இருக்குது. பட் இப்படி பேசிக்காக நீங்கள் அப்ரோச் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இது ஒரு புரிதல் உங்களுக்கு வரும். அப்போ ஜீரோ டு ஹீரோவை யாரை ட்ரை பண்ணலாம்? மார்க்கெட் வந்து 233க்கு நியர்பை, அதாவது ஓப்பனை கடந்து மேலே போகிறாங்க, எஸ்டர்டே கையை கடந்து மேலே போகிறாங்க அப்படின்றது அங்கே போய் கால் ஆப்ஷனை ட்ரை பண்ணலான்றது இல்லாமல் டேபிளை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்கன்னா தான் அங்கேருந்து திரும்புவாங்களா இல்லையான்றது தெரியும். ஸோ அதை நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். டேபிளை அனலைஸ் பண்ணுறதுல ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதிலிருந்து மார்க்கெட் எப்படி சஸ்டெயின் ஆகுறாங்கன்றதை பாருங்கள். ஸோ ஜீரோ டு ஹீரோவை ரொம்ப அதிகமாக இது பண்ண வேணாம். எப்போவும் எல்லா நாளுக்கும் என்ன ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ வைப்பீங்களோ அதையே ஃபாலோ பண்ணிக்கங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.